ஐயா, என் பேர் மாணிக்கம். எனக்கு இன்னொரு பேர் இருக்கு. வெளியில சொல்லிட மாட்டீங்களே.
பட்டமளிப்பு விழாவில் பிள்ளை அழுக, அதை பார்த்து தாய் அழுக, ஒரே ஆனந்த கண்ணீராக போக, மறுபக்கம் பார்த்தால் யார் ஆடுவதை பார்ப்பது என்று தெரியாமல் குழப்பத்தில் இருந்த பெற்றோர்கள். இது போல நிறைய விஷயங்களை சொல்லலாம். நமக்கு எதுக்கு ஊர் வம்பு, நம்ம வந்த விஷயத்தை சொல்லிட்டு போகலாம். சென்னை அடுத்த பெரும்பாக்கம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய பகுதியில் தனியார் அங்கன்வாடியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் எல்கேஜி, யூகேஜி மாணவர்கள் நடனம் மற்றும் தன் தனித்திறமைகளை வெளிப்படுத்தினார்கள். இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை புரிந்தவர்கள் முன்னிலையில் மாணவர்களுக்கு பட்டமளிப்பு வழங்கப்பட்டது. இந்த தனியார் அங்கன்வாடியில் சுமார் 40க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருவதாக கூறப்படுகிறது. இந்த அங்கன்வாடியை தொண்டு நிறுவனம் நடத்தி கொண்டு வருகிறது.
இங்கேருந்து நாங்கள் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் சைக்கிள் பயணம் போனோம், சுற்றுச்சூழல் பாதுகாப்புக்காக. அப்போ எங்களோட படித்த எல்லா ஸ்டூடெண்ட்டையும் சேர்த்து வச்சு பண்ணோம். 2013இல் இங்கேருந்து நாங்கள் டெல்லிக்கு ஒரு பைக் ரேலி போனோம். அந்த 10 வருஷம் வந்து வெறும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் த்ரூ கலை நிகழ்ச்சி சொல்லுவாங்கள்ல, ஸ்ட்ரீட் பிளே, மைம், அந்த மாதிரி எல்லா கலை நிகழ்ச்சியிலையும் நானும் இருந்திருக்கேன். எல்லா கலை நிகழ்ச்சியும் ஒரு ஒரு கிராமத்துக்கும் போயிட்டு அவங்களுக்கான விழிப்புணர்வு கொடுக்குற ஆர்கனைசேஷனாக தான் இது வந்து இருந்துட்டு இருந்தது. இப்போவும் அது ஒரு பார்ட்டாக பண்ணிட்டு இருக்கோம். இதை தாண்டி 2015 கடைசி நாள் தான் வந்து எனக்கு தெரிஞ்சு கூவம் எவிக்ஷன் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ ஜனவரியில இங்கே வந்தோம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்றத பார்க்க வரும்போது நிறைய குழந்தைங்க வந்து, நான் இதை நிறைய முறை நிறைய மீட்டிங்கில் பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். குழந்தைங்க எல்லாருமே வீட்டில் இருந்தாங்க. அப்போது ஃபர்ஸ்ட் வந்தது சைதாப்பேட்டை ஏரியால இருந்து தான் எவிக்ஷன் ஆகி வந்திருந்தாங்க. பார்த்தா எல்கேஜி படிச்சுட்டு இருந்தான், யூகேஜி படிச்சுட்டு இருந்தான். ஆனால் வந்து இங்கே வந்து ஸ்கூலுக்கு போக முடியல. அப்போ இது வந்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்தது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஃபர்ஸ்ட் இயர் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து தான் இருந்தது. ஸ்கூலுக்கு போக முடியலன்னு உடனே நான் வந்து போர்டு அப்ரோச் பண்ணேன். அப்போ ரோசி மேடம்னு ஒருத்தங்க இருந்தாங்க சிசிடிஓவா. நான் கேட்ட ஒரே வாரத்தில் மேடம் வந்து எனக்கு அந்த ரூம் கொடுத்தாங்க. எனக்கு தெரிஞ்சு பெரும்பாக்கத்தில் ஆரம்பித்த ஃபர்ஸ்ட் டே கேர் சென்டர் நாங்கள் தான். அதுக்கப்புறம் தான் கவர்மெண்டோட எல்லா ஐசிடிஎஸும் வர ஆரம்பிச்சது. என்ன மோட்டோக்கு ஆரம்பிச்சோன்னா, லேடிஸ் வேலைக்கு, நான் அங்க இருந்து வேலைக்கு போயிட்டு இருந்தேன். இங்க வந்து எங்க ஏரியால இருக்கிறவங்க யாரும் எங்க பிளாக்ல இல்ல, பக்கத்துல இல்ல, குழந்தைய விட்டுட்டு போக முடியலன்னும் போது அட்லீஸ்ட் ஒரு 30 லேடிஸ்க்காவது நம்மளால ஒரு வேலைக்கு போறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லி அப்ப ஆரம்பிச்சது. 2016 மார்ச்ல ஆரம்பிச்சோம். இன்னைய வரைக்குமே நான் வந்து எனக்கு அப்ப வந்து 12,000 ரூபாய் சம்பளம் ஒரு இடத்துல வரும். அந்த சம்பளத்துல 9,000 ரூபாய் நான் வந்து சென்டருக்கு கொடுத்துருவேன். டீச்சர் சேலரி, வாடகை, ஹெல்ப்பர் சேலரி எல்லாத்தையும் கொடுத்து இவ்வளோ நாளா அப்படிதான் சென்டரை ரன் பண்ணிட்டு வந்தோம். இப்ப லாஸ்ட் இயர் நாங்க அப்ப ஃபர்ஸ்ட் ஏஏ பிளாக்ல இருந்தோம். இப்ப லாஸ்ட் இயர் தான் இங்க வரும்போது என்னோட சீனியர் ஒருத்தர் தெரிஞ்சவரு, நீ சென்டர் வச்சிருக்க, பசங்களுக்கு நான் வந்து டிவிலாம் வாங்கி தரேன், பெரிய இடமா எடுங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்த மாத்தணும். இந்த இடத்த மாத்தி வந்ததுக்கு அப்புறம் தான் சார் வந்து பார்த்தாங்க, இவங்க இன்னும் ஒரு வருஷத்துக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லி இப்போ சார் தான் வந்து இந்த மந்த் சப்போர்ட் பண்ணாங்க. நான் அதை எப்படி சொல்றதுன்னு தெரியல. லாஸ்ட் பைசா வரைக்கும் சேலரி போட்டுமே நம்ம அடுத்த மாசம் எப்படி சேலரி போட போறோம் யோசிச்சுட்டு இருந்த 2 நாள்ல சார் கால் பண்ணாரு, உங்களுக்கு நாங்க வந்து சப்போர்ட் பண்ண வில்லிங்கா இருக்கோம் அப்படின்ட்டு. அதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒண்ணுமே இல்லாம ஆரம்பிச்சு இத்தனை 8 வருஷம் இந்த சென்டர் ரொம்ப நல்லபடியா போயிருக்கு அப்படின்றதுக்கு மக்களும் சப்போர்ட் பண்ணாங்க. கௌசல்யா டீச்சரை வந்து நான் இதுல thanks லாஸ்டா சொல்லணும்னு நினைச்சா நான் இப்பவே சொல்லிடுறேன். இந்த 7 வருஷம் சென்டர் ஸ்டாப் ஆகாம ரன் ஆச்சுன்னா அது வந்து டீச்சர் கௌசல்யாவால தான். பட் இப்போ அவங்க கொஞ்சம் ப்ரமோஷன் போஸ்ட்ல அடுத்த ஏரியாவுக்கு போயிட்டாங்க, வேற டீச்சர் வந்திருக்காங்க. நிறைய ஆல்ரெடி லேட்டா ஆரம்பிச்சிட்டோம், கொஞ்சம் ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச பசங்களை அனுப்புங்க. பசங்களோட வெறும் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் சேர்றது அதோட நிறுத்திடாம இந்த மாதிரி நிறைய கிராஜுவேஷன் நீங்க பார்க்கணும் பசங்களுக்கு. அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
பி. நான் திருக்குறள் சொல்ல போறேன். திருக்குறள்: அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. செல்வத்திற் செல்வார் செல்வத்திற் செல்வார் அச்செல்வார் செல்வத்திற் எல்லாம் தக. கற்க கசடற கற்றபின் நிற்க அதற்குத் தக. இல்க்கும் இல்க்கும் தடலா ஒழுக்கம் படம். A B C D E F G H.
Thank you, thank you. Thirukkural எப்ப சொல்லுங்க. உங்க பேர் என்ன சொல்லுங்க? உங்க பேர் சொல்லுங்க.
யோசிகா.
திருக்குறள் சொல்லுங்க. அகர
முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சூப்பர். அப்புறம் வேற ஏதாவது சொல்லுங்க.
ஒண்ணுதான் தெரியுமா?
தீயினால் சுட்டப்புண் உள்ளாறே ஆறாதே, நாவினால் சுட்டது.
Oh, super, thank you.
கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக.
Very good, thank you. போலாமா?
ஆத்திச்சூடி. அறம் செய்ய விரும்பு. ஆறுவது சினம். இயல் வந்து கரவு. ஈ வந்து விளக்கு. துடையது விளம்பு. ஊக்கமது கைவிடு. எண் எது திகழ். ஏற்பது இகழ்ச்சி. ஐயம் விட்டு உண். ஒப்புரவு ஒழுகு. ஓதுவது ஒழிய. அவ்வையம் பேசு. அக்கம் சுருக்கு. ஒழுகு. ஓடுவது ஒளி. அவ்வையம் பேசு. அக்கம் சுருக்கு. செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில் தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டி உதைக்க அழுதுருச்சு. அம்மா வந்து கொஞ்சினதும் சிரிச்சிருச்சு. Johnny, Johnny, yes, Papa. Eating sugar, no, Papa. Telling lies, no, Papa. Open your mouth, ha, ha. குள்ள குள்ள வாத்து, குவா குவா வாத்து, மெல்ல உடலை சாய்த்து, மேலையும் கீழையும் பார்த்து, செல்லமாக நடக்கும் சின்ன மணி வாத்து. திருக்குறள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. செல்வத்து செல்வம் தெளி செல்வம் செல்வத்து எல்லாம் தலை. முதல் எழுத்துல மாம்பழம், மல்கோவா மாம்பழம், அல்வா போல மாம்பழம், உங்களுக்கு வேண்டுமா? இங்கே ஓடி வாருங்க, பங்கு போட்டு தின்னலாம்.
Ready, ready, super, super.
குவா குவா வாத்து, நல்ல உடலை சாய்த்து, மேல கீழே பார்த்து, செல்லமாக நடந்து, சின்ன மணி வாத்து, மேல கீழே பார்த்து, செல்லமாக நடந்து.